அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஓதிய முசல்லாவை விட்டு எழும்பும் முன் அல்லாஹ்விடமிருந்து பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவான ஈஸியான ஒரு அமல் தான். ஏன்னா நிறைய சகோதரிகள் கேட்குறது என்ன அப்படின்னா, எங்களால் பெரிய அமல் செய்ய முடியல, கொஞ்சம் சின்னதாக கொடுங்க, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக கொடுங்க, நிறைய தேவைகள் இருக்குது, அதுவும் அவசர தேவையில் நாங்கள் இருக்கோம், அதுவும் அல்லாஹ்வை தவிர எங்களுக்கு யாராலும் உதவி பண்ண முடியாது, இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையில் மாட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு கூட நிறைய சகோதரிகள் சொல்வாங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. இன்னும் நம்முடைய சேனலில் வரக்கூடிய எல்லா பதிவுகளுமே எல்லாருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு பதிவுகளை தான் நம்ம போட்டுட்டு வர்றோம். அதுவும் திக்ரு மூலமாக, இன்னும் குர்ஆன் வசனங்கள் மூலமாக, இன்னும் தொழுகை மூலமாக நமக்கு வேண்டியதை நம்மை படைத்த ரப்புக்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் நிறைய பேருக்கு எனக்கு பலன் கிடைச்சிருக்கு, எனக்கு ஓதிய நிமிடம் பலன் கிடைச்சிது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் பல வருடங்களாக துவா கேட்டும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, இந்த அமலை நாங்கள் செஞ்சு பார்த்தோம் ஆனால் எங்களுக்கு எந்த பலனுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி பல வருடங்களாக பல அமல்கள் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நெருங்கியும் எனக்கு என்னுடைய பிரச்சனை நீங்கலை, எனக்கு தீர்வு கிடைக்கல, என்னுடைய தேவைகள் நிறைவேறலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருக்காகவும் இந்த நிமிடம் இந்த பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே அவங்களுக்காக ஒரு நிமிடம் அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட மாமீன்களை அல்லாஹ் தஆலா இனியும் சோதிக்க வேண்டாம். அவங்க கேட்கக்கூடிய துவாக்களை, அவங்க கேட்கக்கூடிய விருப்பங்களை அல்லாஹ் தஆலா கபூலாக்கணும் அப்படிங்கிற துவாவை நீங்கள் செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன ஒரு உதவியின் காரணமாக உங்களுடைய துவாக்கள் கூட கபூலாகக்கூடும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா எல்லா மாமீன்களுக்குமே துவா கபூலாகக்கூடிய அந்த ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும். ஆமீன். இந்த நிமிஷம் எல்லோருமே ஆமீன் சொல்லிடுங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு. அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பதிவு. அல்லாஹ் தஆலா சத்தியமிடக்கூடிய ஒரு வார்த்தை. எப்படி சத்தியமிடுறான்? நான் உங்கள் கூட தான் இருக்கேன், உங்களுடைய துவாக்களை ஏற்கக்கூடியவனாக நான் இருக்கேன், உங்களுக்கு பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய, ஆறுதல் கொடுக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய முறையீடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. இந்த ஒரு வார்த்தையை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டிருந்தோம். அதற்கும் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் அல்லாஹ் தஆலா என்னுடைய அந்த நாட்டத்தை எனக்கு நிறைவேற்றி தந்தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த கமெண்ட்டையும் நான் இந்த பதிவில் உங்களுக்காக போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்து கூட நீங்கள் நம்பிக்கை வச்சு கூட நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சு முடிங்க.
இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் சின்னது பெரியது அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் எந்த தேவைக்கு வேணும்னாலும் இந்த ஒரே ஒரு ஆயத்தை, ஒரு குட்டி ஆயத்தை நீங்கள் ஆயிரம் முறை நீங்கள் நியத்து வைங்க. சுபஹானல்லாஹ், ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா என்னுடைய ஒரு பெரிய ஒரு ஹாஜத், அது வந்து கொஞ்சம் நுணுக்கமான ஒரு ஹாஜத் அப்படின்னே சொல்லலாம். வெளியில் சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை. இன்னும் அது தீர்ந்தாதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை. அதற்காக நான் ஆயிரம் முறை நிய்யத்தை வச்சுக்கிட்டு ஓதி முடிக்க கூட இல்லை. முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா சில உணர்வுகளால், சில எண்ணங்களால் அல்லாஹ் தஆலா எனக்கு உதவிகள் செஞ்சான். அந்த விஷயத்தை நம்ம ஏன் இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில மாற்றங்களை எனக்கு தந்தான். சுபஹானல்லாஹ், அதற்கு உண்மையான தீர்வை எனக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. அந்த இடத்தை விட்டு நான் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே அதற்கான தீர்வு எனக்கு முழுமையாக கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு அந்த திக்கரை நான் ஆயிரம் முறை நல்ல முறையில் நான் முடிச்சுட்டு அல்லாஹுக்கு அந்த இடத்துல நான் நன்றி சொன்னேன். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்னுடைய யோசனையில் கொடுத்த அந்த ஒரு முயற்சியை நான் வந்து அந்த ஒரு எண்ணத்தை வந்து நான் செயல்படுத்தினேன். சுபஹானல்லாஹ், எனக்கு வெற்றியும் கிடைத்தது. நீங்களும் இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நடக்காத காரியத்துக்காக முயற்சி பண்ணி பாருங்கள். நிறைய சகோதரிகள் இந்த ஒரு ஆயத்தை முயற்சி பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது உண்மையாலுமே ரொம்ப எஃபெக்டிவ் சிஸ்டர். இதை நான் வந்து அதிக அளவு நான் வந்து முயற்சி பண்ணேன், எனக்கு நல்ல ரிசல்ட்டு உடனடியாக எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஆயத்தை வந்து நிறைய எண்ணிக்கையில் அவங்க ஓதியிருக்காங்க, அவங்களுக்கு உடனே அல்லாஹ் தஆலா பலன் கொடுத்துருக்கான். சுபஹானல்லாஹ். இதே மாதிரி ஓதக்கூடிய எல்லா மக்களுக்குமே அல்லாஹ் தஆலா கொடுக்கட்டும். ஆமீன் ஆமீன் சொல்லிடுங்க நீங்களும். இன்னும் நிறைய சகோதரிகள் இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவுடைய லிங்கையும் நான் இதனுடைய உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் நான் உங்களுக்கு போடுறேன். இன்னும் ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், இந்த ஒரு திக்ரை இன்னைக்கு நான் ஆயிரம் முறை நான் பண்ணேன், நான் நினைத்து பார்க்காத ஒரு நல்ல செய்தி எனக்கு அல்லாஹ் தஆலா சொன்னா, மிக்க நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். இதை போலவும் அல்லாஹ் தஆலா நம்ம எல்லோருக்குமே ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கட்டும். ஏன்னா நம்ம எல்லோருமே நிறைய எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேடல்களை நோக்கி போயிட்டு தான் இருக்கோம். சின்ன தேவை கொஞ்சம் இருக்கும், நிறைய பெரிய தேவை இருக்கும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நிறைய தேவைகள் இருக்க தான் செய்யுது. அந்த எல்லா தேடல்களுக்குமே நம்ம ரப்புக்கிட்ட தான் நம்ம வந்து தீர்வை தேடணும். அப்படி நிறைய பேர் முயற்சி செய்து பார்த்த அந்த ஒரு ஆயத்து என்ன, அதற்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். இப்போ அந்த ஆயத்து என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
இந்த ஒரு ஆயத்து என்ன அப்படின்னா, இன்ன ரப்பி கரீபுன் முஜீப். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக என்னுடைய ரப்பு முறையீடுகளை ஏற்பதில் சமீபமாக இருக்கிறான். இந்த வார்த்தை யார் சொன்னது? நம்முடைய ரப்பு சொன்னது. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னது. அல்லாஹ் தாலா சொல்லிட்டான் அப்படின்னா அது எப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்கும்? அது சத்திய வார்த்தை, உண்மை வார்த்தையாக தான் இருக்கும். அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு ஆறுதலை நமக்கு கொடுக்குறான் பாருங்க. ரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையே நமக்கு துவா கபூல் ஆகக்கூடிய ஒரு ரகசிய வார்த்தை தான். அதோட அல்லாஹ் என்ன சொல்கிறான் இந்த வசனத்தில்? முஜீப் அப்படின்னா முறையீடுகளை ஏற்கக்கூடியவன், கரீப் அப்படின்னா மிக சமீபமாக இருக்கக்கூடியவன். எப்படிப்பட்ட ஒரு ஆதரவு அல்லாஹாலா ஒரு ஆறுதலை நமக்கு கொடுக்குறான் பாருங்க. இந்த மாதிரி மனுஷங்க கூட தரமாட்டாங்க. நிறைய பேர் சொல்லலாம், நமக்கு பிடிச்சவங்க சொல்லலாம், நான் உன் கூட தான் இருப்பேன், நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களால இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கூட இருந்து நமக்கு உதவ முடியாது. ஆனால் யார் நினைத்தால் நம்ம கூட இருக்க முடியுமோ அவனே நமக்கு நம்பிக்கை வார்த்தை சொல்கிறான். நிச்சயமாக என்னுடைய ரப்பு என் கூட தான் இருக்கான், இன்னும் முறையீடுகளை ஏற்கக்கூடியதில் அவன் ரொம்ப பக்கத்தில் இருக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. சுபஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு ஆறுதலை யாராலும் கொடுக்க முடியாது. நம்ம ரப்பு நமக்கு ஆஃபர் மாதிரி கொடுக்குறான். இந்த வார்த்தையை நீங்கள் எல்லோருமே பயன்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்து கிப்லாவை முன்னோக்கி ஆயிரம் முறை உட்காந்து ஓதுங்க. எந்த நோக்கத்துக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா இது நிறைய பேர் ஓதி பலனடைந்த வார்த்தை. திருக்குர்ஆனில் ஏராளமான விஷயங்கள் இந்த மாதிரி நமக்கு பொக்கிஷமாக இருக்குது. அதை நம்ம தேடி பிடிச்சு நம்ம ஓதுனாலே போதும், நம்முடைய பிரச்சனைகள் தூரமாயிடும். நமக்கு தேவையானது நமக்கு கிட்ட வந்துடும், நம்ம கைக்கு வந்துடும். இன்னும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே காலடியில் தாழ்மையாக வந்து விழும். அந்தளவு எல்லாவற்றிற்கும் எல்லாத்திற்கும் ஒரு முடிவு இருக்குது அப்படின்னா அது திருக்குர்ஆனில் தான். கண்டிப்பாக நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சோதனையாக இருக்கட்டும், ஒவ்வொரு தேவைகளாக இருக்கட்டும், அல்லாஹ்வை முன்னோக்கி போகணுங்கிறதுக்காக மட்டும்தான் கொடுக்குறான் கண்டிப்பாக. அதனால் இதை போல் அமல்களை கொண்டு அல்லாஹ்வை நீங்கள் முன்னோக்குங்க, இன்னும் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும், நிறைய பலன் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ஓதுறதின் காரணமாக நிறைய நன்மைகளை சம்பாதித்து கொண்டு மறுமையில் உயர்ந்த அந்தஸ்தை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். இந்த ஒரு திக்ரு உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நிறைய பெரிய அமல்கள் செய்ய முடியாதவங்க ரொம்ப ஈஸியாக ஒரு இடத்துல உட்காந்தா ஒரு பத்து நிமிஷம் இந்த திக்ரை ஓதி முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். இன்னும் நம்ம ரொம்ப எஃபெக்டிவான அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த இன்னும் நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய வார்த்தையை தான் நம்ம திக்ரு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் நம்மக்கிட்ட இருக்கும்.
அதோட இந்த ஒரு திக்கரை நீங்கள் எதை நோக்கமாக வச்சு ஓதுறீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு நிறைவேறும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதணும். நீங்கள் எந்த அமல் செஞ்சாலும் நான் என்னுடைய ரப்பின் மீது நம்பிக்கை வச்சு இந்த அமலை செய்கிறேன், இந்த அமலினுடைய நன்மையின் பொருட்டால் என்னுடைய ரப்பே எனக்கு இதை எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவாவை கேட்டுருங்க. முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் நாடினா எதுவும் நடக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் எல்லோருமே செஞ்சுட்டு அதற்கு பிறகு சஜிதாவில் நீங்கள் துவாவை கேளுங்க. கண்டிப்பாக இதை போல் நிறைய மக்கள் நிறைய தேவைகளோடு இருக்காங்க, அவங்களுக்காகவும் நீங்கள் துவாவை கேளுங்க. அவங்க எல்லாரையுமே உங்களுடைய துவாவில் எப்போவுமே சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே உங்களுடைய துவா கபூல் ஆகுவதற்கு ஒரு ஆயுதமாக இருக்கும். கண்டிப்பாக அப்படி நீங்கள் துவாவை கேட்கும்போது கண்டிப்பாக எல்லோருமே என்ன உங்களுடைய துவாவில் சேர்க்க மறந்துடாதீங்க. உங்கள் எல்லோருடைய துவாவும் எனக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.